பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். என்னோடய தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சைபர் சைபர் நாற்பது பதினஞ்சு இருபத்தெட்டு. இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குறீங்களா அந்த சுற்றி இந்த நெல் வயல், இந்த நெல் வயல் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏக்கரு. இந்த ஒன்பது ஏக்கர் நெல் வயலுக்கும் நம்ம தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அடி உரத்துலேருந்து இப்போ மேலே ஸ்ப்ரே வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம தான் பார்த்து கொடுத்தோம். இப்போ இதில் நம்ம முதல்ல நாற்று நடவு போட்டோன்னே முதல் உரமாக நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்னா ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ ப்ரோமும் இருபத்தஞ்சு கிலோ வந்து என்ரிச்சு பில்லட்டு. அடுத்த உரம் வந்து ஐம்பது கிலோ ப்ரோமு, ஐம்பது கிலோ பயோ பொட்டாசு, இருபது கிலோ மைக்ரோன்ட்ரண்ட் பேடி மைக்ரோன்ட்ரண்ட்டு. ஸோ இந்த காம்பினேஷனில் தான் நம்ம அடி உரமாக கொடுத்தோம். அதாவது முதல் உரம் ரெண்டாவது உரம் கொடுத்தோம். ஸ்ப்ரே அப்படின்னு பார்த்தாலே பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெண்டு டைம் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். இனிஷியலாக வந்து நோய் எதிர்ப்பாற்றலோட ஆரோக்கியமாக வர்றதுக்காக சூடோமோனாஸ் லீஃப் கேர் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். அதுக்கடுத்தது வந்து வளர்ச்சி இந்த நெல்மணிகள் வர்ற நேரத்தில் இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா பயோசைமும் பயாலஜிக்கல் பூஸ்டர். ஸோ மொத்தம் மூணு ஸ்ப்ரே கொடுத்துருக்குறோம். கீழே உரமாக ரெண்டு இது கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ தான் நம்ம நெல்லுக்கு பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த நெல் பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு. எங்கேயாவது அந்த நெல் மணிகள் வந்து வெள்ளை அடிச்சிருக்கான்னு பாருங்கள். அதாவது சாறு உறிஞ்சி பூச்சியோட தாக்குதலோ இல்லை அந்த நுனி பழுப்புன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் அடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் பாருங்கள். எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமான வளர்ச்சியில் இருக்குது. அடி தூர் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தூர் வெடிப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். கீழே அடி தூர் பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குதுன்னு. அடி தூர் கிளைப்பு வந்து எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். மேலே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ப்ரோம் என்ரிச்டு பில்லட் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா ப்ரோமில் வந்து பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் ஹியூமிக்கு ஆர்கானிக் கார்பன் இருக்குது. ரெண்டாவது பாஸ்பரஸ் கண்டென்ட் பதிமூணு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ தாவர வளர்ச்சிக்கும் வேர்பிடிப்பு திறன் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அடித்தூர் கிளைப்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற காம்பினேஷனில் தான் அந்த ப்ரோம் கொடுக்குறோம். கூட என்ரிச்டு பில்லட் கொடுக்குறோம். அந்த என்ரிச்டு பில்லட்டில் என்னென்ன இருக்குன்னா ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, வேப்ப முன்னாக்கு இந்த காம்பினேஷன் இருக்கும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடியது நோய் தாக்குதலையும் சமாளிக்கணும், வளர்ச்சியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற காம்பினேஷனில் தான் முதல்ல வந்து ப்ரோமு என்ரிச்டு பில்லட்டு கொடுத்துட்றோம். வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி நெல்மணிகள் எண்ணிக்கையாகவும் இந்த நெல்மணிகள் ஆரோக்கியமாகவும் வரணும் அப்படின்னா மைக்ரோநியூட்ரண்ட்டை நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா மட்டும்தான் அந்த நெல்மணிகள் ஆரோக்கியமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம ரெண்டாவது உரமாக பார்த்திங்கன்னா ப்ரோமு பொட்டாசு கூட வந்து இருபது கிலோ மைக்ரோநியூட்ரண்ட் கொடுக்குறோம். எல்லா தாவரத்துக்கும் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது, நுண்ணூட்டங்கள் கரெக்டாக கொடுத்துட்டால் அந்த தாவரம் நோய் எதிர்ப்பாற்றலாக ஆரோக்கியமாக வந்துடும். அதோட வெள்ளாமையை நம்ம தெளிவாக எடுத்துடலாம். எல்லாரும் நுண்ணூட்டங்களை சரியான சதவீதத்தில் கொடுத்து பழகிக்குங்க. நுண்ணூட்டங்களை தப்பு பண்ணிங்கன்னா எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் பிரச்சனைகள் வரும்.
அடுத்து ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சூடோமோனாஸும் லீஃப் கேர் கொடுத்தோம் சொன்னோம். அந்த சூடோமோனாஸ் லீஃப் கேரு ஆரம்ப நிலையில் தாவரம் முளைச்சி வர்றப்ப அந்த கால சூழ்நிலையினால் மஞ்சள் அடித்து வரும். ரெண்டாவது அந்த ஜிங்க் பற்றாக்குறை ஒரு நெல்லில். ஸோ அதை சமாளிக்கிறதுக்கு தான் சூடோமோனாஸும் லீஃப் கேர் கொடுக்குறது. அப்புறம் இன்னொரு டோஸ் வந்து லீஃப் கேர் சூடோமோனாஸும் இன்செக்ட் கேர் கொடுத்தோம். ஸோ பூச்சி தாக்குதல் ஆரோக்கியமாக ஃபஸ்ட் டைம் நம்ம சூடோமோனாஸ் லீஃப் கேர் கொடுத்துட்டு அந்த நெல்மணிகள் நல்லா பச்சை ஆரோக்கியமாக வரும். அப்போ அதை பூச்சி தாக்குதல் வரும். அந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ரெண்டாவது ஸ்ப்ரேயில் வந்து இன்செக்ட் கண்ட்ரோலர் கொடுக்குறோம், பேசிவெர்ட்டு. அதில் பேசிவெர்ட்டு பேசியானாவும் வெர்டிசீலமும் கம்பைண்டாக இருக்கும். அந்த பெசியானா என்ன நடக்குது அப்படின்னா புழுவுகளை கண்ட்ரோல் பண்ணும், வெர்டிசீலியம் வந்து சாறு உறிஞ்சி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கடுத்த ஒரு ஸ்ப்ரே தனியாக இன்செக்ட் கேர் மட்டும் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வளர்ச்சிக்கு பூச்சிக்கும் இந்த ஸ்ப்ரே. அதுக்கு அடுத்தது கடைசியாக அந்த நெல்மணிகள் வந்ததுக்கப்புறம் மேலே வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி வந்துருச்சுன்னா அந்த நெல்மணிகள் வந்து விலையேறுன்னு ஒரு அதோட தன்மை இழந்துரும். ஸோ அந்த இது வரக்கூடாது அப்படிங்கிறக்காக மேலே வந்து பயோசைமும் பயாலஜிக்கல் பூஸ்ட்டும் ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸோ இந்த நெல் வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் இதுதான். இதை நம்ம கரெக்டான விஷயங்களாக எப்போ த முதல் நிலைய சத்துக்களாக என்ன கொடுக்கணும் ஆரம்பத்தில், ரெண்டாவது உரமாக என்ன கொடுக்கணும், ஸ்ப்ரே எப்படி பிரித்து கொடுக்கணும், இந்த விஷயங்களை இந்த நெல் எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இந்த நெல்லை வந்து பயோவிலேயே ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிற. இப்போ நம்ம இந்த பயோவில் வந்து பண்ணுறப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். இந்த நடவு நட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நாற்பதாவது நாள் வர்றப்ப இவங்க ஏரியாவில் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பழுதாகி தண்ணியே பாய்க்க முடியாமல் இருந்துச்சு. அப்போ அந்த தண்ணியே பாய்க்க முடியாமல் இருக்கிறப்ப இந்த ரசாயனம் முழுக்க முழுக்க போட்டவங்களோட தோட்டம் பூராமே பார்த்திங்கன்னா கருகிருச்சு. அப்போ அவங்க திருப்பியும் அடுத்த நடவு போட்டாங்க. ஆனால் நம்மளது அடியில் பயோ காம்பினேஷனில் கொடுத்ததுனால அடியில் வந்து ஈரம் தக்க வைக்கக்கூடிய தன்மையை மண் உருவாச்சு. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியதில் ஆர்கானிக் கார்பனும் ரெண்டாவது நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அடியில் நீர் தே சேமிக்கும் திறன் ஜாஸ்தியாக இருந்ததுனால நீர் பற்றாக்குறை வந்தப்போ ஏழு நாள் தண்ணியே இல்லாமல் இந்த செடி காயாமல் ஆரோக்கியமாக இருந்திருக்குது. அவங்க பக்கத்தோட்டமெல்லாம் கருகி ரெண்டாவது நடவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம பயோவில் மட்டும்தான் சாதிச்சு காட்ட முடியும், ரசாயனத்தால் பண்ண முடியாது. ஏன்னா ரசாயனத்தில் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், அதில் இருக்கக்கூடமே பார்த்திங்கன்னா உப்புத்தன்மைகள் தான். அப்போ மண்ணில் உப்பு, நம்ம சாப்பாட்டில் உப்பு அதிகமாக சேர்த்துனா என்ன ஆகும், தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது. அதே விஷயந்தான், மண்ணில் உப்பு அதிகமாக கொட்டினோம்னா அது தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி சரியாக கொடுக்கலின்னா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நம்ம பயோவில் அப்படி கிடையாது. நம்ம க கம்மஞ்சோறும் கரை கரைசோறு சாப்பிட்ற மாதிரி நம்ம வெயிலே அடித்தாலும் நம்ம உடம்போட டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அதே மாதிரி தான் குறிப்பிட்ட காலங்கள் நீர் பற்றாக்குறையே வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் அப்படிங்கிறது பயோவில் கம்பல்சரி உண்டு. அதை அனுபவத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். அந்த அனுபவத்தை வாங்க நம்ம விவசாயிட்டே கேட்போம்.
இப்போ நாங்கள் இப்போ இங்கே வந்து ரெண்டு வருஷமாக எங்களுக்கு உரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த உரத்தில் வந்து இப்போ ரெண்டு வருஷமாக செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கம்மி கம்மியானா அந்த நல்லா இப்போ மணி நல்லா கருது மணி நல்லா வச்சு நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்றாலும் தண்ணி பற்றாக்குறை நேரம் ஒரு வாடல் கொடுத்துச்சு. அந்த வாடலுக்கு வந்து டான்ஸ் பரங்காலியாக போகும். வாடகைக்கு ஒரு தண்ணி மட்டும் லைட்டாக நனைச்சி விடுவோம். அந்த இது தாங்கி ஈரப்பதம் தாங்கி ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. பக்கத்து வயலில் வந்து இது அந்த விருவை அதை சரி பண்ண முடியல. இது வந்து நல்லா மணி கொடுத்து நல்லா பறிஞ்சு நல்லா நல்லா இருக்குது. இங்கே உரம் கொடுத்ததுலேருந்து இயற்கை உரத்தில் வந்து நல்லா அந்த ரெண்டு வருஷத்தில் நல்லா பொலி இதே பொலி வந்துக்கிட்டே இருக்குது. உரம் இல்லாமல்
உங்களுக்கு தொடர்ச்சியாக வெள்ளாமை பாதிக்காமல் இருக்குது.
ஆ வெள்ளாமை பாதிக்காமல் இருக்குது.
இப்போ நீங்கள் அந்த இடையில தண் தண்ணி விட முடியாமல் இருந்துச்சுல்ல, அப்போ டக்குன்னு தண்ணி குடிச்சுன்னா அந்த மண் வந்து பழையபடி மாறிக்குச்சா?
இதே மாதிரி ஆமாம் ஆ மாறி நெல் நெருப்பு கொடுத்துருச்சு.
திருப்பி நெல் நெல் கொடுத்துக்குச்சு.
திருப்ப மொதல் விருவு ஓடி இருந்துச்சு.
ம்
திருப்பி ஒரு தண்ணி லைட்டாக நனைச்சி வாடகைக்கு ஓட்டி நனைச்சி விடுவோம். அந்த பழைய அளவுக்கு அந்த லெவலுக்கு தர வந்துருச்சு.
வந்துருச்சு. பக்கத்தில் அந்த உரம் கொட்டு நட தோட்டத்தில் அந்த விரிவிற்கு மாறல,
வேறு வரல இன்னும் அந்த விருவு மாறாமல் இருக்குது. பக்கத்தில் செழிப்பு மாறாமல் மாறிடுச்சு.
அந்த செழிப்பு மாறாமல் தான் இருக்குது. ஆனால் நம்மளுது ச நம்மளுது விளைச்சல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
விளைச்சல் வந்து இப்போ எப்பயும் போன தடவை காட்டியும் ஒரு அஞ்சு மூடை ஏக்கருக்கு அஞ்சு மூடை கூட தான் இருக்கும்.
கூடத்தான் வருது.
ஆமாம்
ரெண்டாவது இப்போ நீங்கள் மருந்து அடிக்கிறீங்கல்ல, இப்போ நார்மலாக கெமிக்கல் வாங்கி அடிச்சிருப்பீங்க.
ஆமாம்
இப்போ நம்ம பூச்சிக்கெல்லாம் ஒரே மருந்து தான் சொல்லி கொடுத்தோம்.
ஆமாம் மொதல் அடித்தோம்.
அது ரெண்டு மூணு மருந்து அடிக்கிறக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த ஒரு மருந்துக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குது?
இப்போ நீங்கள் கொடுத்த மருந்தை ப பதினெட்டு லிட்ரு கொடுத்தீங்கல்ல, அந்த இது அடித்ததுலேருந்து அப்படியே இருக்குது.
ஆமாம், அதுக்கப்புறம் எந்த மருந்துமே அடிக்கலை.
அந்த மருந்து அடிக்கல, நல்லா தான் இருக்குது. பயிர் பூரா நல்லா தான் இருக்குது.
அப்போ கடைசியாக சூடோமோனாஸு, லீஃப் கேரு, அந்த இன்செக்ட் கேரு, இது மூணு கம்பைன் பண்ணி ஒம்பது ஏக்கர் கொடுத்தோம்.
ஆ அந்த பதினெட்டு லிட்ரு ஆ ஒரு ஆ ஒம்பது ஏக்கரு
அதுக்கப்புறம் இவங்க எந்த மருந்துமே அடிக்கலை. எவ்வளவு?
ஆனால் நல்லா இருக்குது. இப்போ மணி வச்சு நல்லா ப நல்லா பறிஞ்சிருக்கு.
ம் சரிங்கண்ணா.
ஆமாம் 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 அதான் தெரியணும்ல.
ஏன்னா நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சொன்னால் தான் அதோட உண்மை தெரியும், உங்களோட அனுபவம்.
உங்களுடைய அனுபவம் சிறந்தது. ஆனால் நல்லா இருக்குது பயிர்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம் சரிண்ணே.